காலை சிற்றுண்டி போடுறேன்னு சொல்றல, எங்க வெளிநபர்களுக்கு கொடுக்குற? யார் சமைக்கிறது அதை? வெளியாட்கள் சம்பாதிக்கிறாங்க. காலை சிற்றுண்டியுடைய பணத்தை யார்கிட்ட கொடுக்குற? நீ கவர்மெண்ட் இது பண்றாங்க, வெளியாட்கள் சம்பாதிக்கிறாங்க. சம்பாதிச்சு அவன் ஏறக்குறைய ஒன்பது மணிக்கு கொண்டாந்து ப- பள்ளிக்கு அவன் எட்டு மணிக்கு வந்தானா எட்டு மணிக்கு கொடுத்துருக்கணும், எட்டரை மணிக்கு வந்தானா அப்ப கொடுக்கணும். நீ பத்து மணிக்கு அவன் கொண்டாந்து கொடுக்குறான். பல மாணவர்கள் சாப்பிட்றதே கிடையாது. இதுல என்ன வெரிஃபிகேஷன் இருக்கு? எவ்வளவு கொண்டாந்து கொடுத்தாங்க, எவ்வளவு சாப்பிட்டாங்கன்றது என்ன யாருக்கு தெரியுது? நீ பார்சல் பண்ணி கொண்டாந்து கொடுக்குற, இந்த மாணவர்கள் சாப்பிடுவாங்களா? அது பெரும்பாலான தாய்மார்கள் என்ன சொல்றாங்கன்னா, காலையில நாங்க வீட்டுல இருந்து பள்ளிக்கு அனுப்புற பொழுது நாங்க வ- வெறும் பட்னியோட அனுப்ப மாட்டோம், நாங்க வீட்லயே சாப்பாடு போட்டு தான் அனுப்புறோம், அதனால இது தேவையில்லை, மதியானம் கொடுக்கறது நியாயம், காலையில கொடுக்கறது எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு பல தாய்மார்கள் சொல்லியிருக்காங்க. இது ஒரு ஏமாற்று வேலை, தனியார்கள் சம்பாதிப்பதற்காக கொண்டு வந்துபட்ட திட்டம்.